வன்னியர் விடுதலை இயக்கத்தில் அசுர வெற்றி எப்படி வந்தது? அரசியல் வளர்ச்சிக்கு என்ன காரணம்? என்ன மந்திரம் போட்டீங்களா?
வன்னியர் விடுதலை இயக்கத்தின் வளர்ச்சிக்கு எந்த மாயாஜாலமும் நாங்கள் பண்ணலை. அதாவது வன்னியர் விடுதலை இயக்கத்தின் தாரக மந்திரம் என்னவென்றால், தாய் மீது காட்டும் அன்பு, அக்கறை, பாசம் உணர்வை வன்னியர் சாதி மக்கள் மீது காட்டுங்கள் என்பதே வன்னியர் விடுதலை இயக்கத்தின் நோக்கம். பதில் சொல்றதுக்கு ஒரு சின்ன விஷயம் சொல்றேன். இந்தியன் என்று சொன்னால் தப்பு கிடையாது, தமிழன் என்று சொன்னால் தப்பு கிடையாது, எல்லாம் ஏத்துக்கிறாங்க. ஆனால் வன்னியன் என்று சொன்னால் மட்டும் ஏன் சில பேர் வந்து அதை வந்து ஒரு தீய சொல்லாவோ தீய வார்த்தையாவோ நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. அவங்கவுங்க சாதி இப்ப எல்லாம் பிரிஞ்சு கிடக்காங்க, ஒற்றுமை இல்லாம இருக்காங்க. நான் அதை ஒற்றுமையாக்குற முயற்சியா இப்போ வன்னியர் சங்கம் ஆரம்பிச்சிருக்கேன். வன்னியர்கள்கிட்ட ஒரு ஒற்றுமையை உருவாக்குறேன். அதை மாதிரி எல்லா அமைப்புகளும் ஒற்றுமையை உருவாக்கி இப்போ சொந்த பந்த அண்ணன் தம்பி கிட்ட கூட இப்ப ஒற்றுமை இல்லாத சூழ்நிலை இருக்கு. அப்படி இருக்க பட்சத்துல நான் எல்லா சாதி மக்களையும் ஒன்றிணைக்கும் முயற்சியில ஈடுபட்டு வெற்றிகரமா நடத்தின்னு வரேன். இது ஒரு பிளஸ், ஒரு நல்ல விஷயமா தானே நினைக்கணும். இதை ஏன் தவறா நினைக்கிறாங்க? அது ஒண்ணு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, Vanniyar Viduthalai Iyakkam இந்த அளவுக்கு ஏன் உயர்ந்து வருதுன்னா, இப்போ எல்லா வன்னியர்களும் பெரும்பான்மை எல்லா இடத்துலயும் இருக்காங்க. ஆனா கட்சியால அவங்கள பிரிச்சு வச்சிருக்காங்க. ஆக அண்ணன் தம்பி கட்சியால பிரிஞ்சு இருக்காங்க. பிளவுபட்ட அனைவர்களையும் ஒன்றிணைக்கும் முயற்சியாக உருவாக்கப்பட்ட இயக்கம் வன்னியர் விடுதலை இயக்கம். ஒரு இடத்துல ஒரு வன்னியருக்கு பிரச்சனைனா திமுக, அதிமுக, பாமக என்னென்ன கட்சி இருக்கோ அந்த கட்சியில இருக்க எல்லாரும் வந்து அவன் என் சொந்தக்காரன், என் சாதிக்காரன், அவனுக்கு ஆதரவா அந்த இடத்துல போய் நின்னுங்கிற எப்படி இருக்கும்? இன்னைக்கு வன்னியர் விடுதலை இயக்கத்தில் சேரும் ஒவ்வொரு நபர்களுக்கும் நான் சொல்வது, இன்னைக்கு நீ சேர்ந்த ஒரு ஆளா நீ வந்த, ஆனா உனக்கு 100 பேரோட பலமோ ஆதரவோ உனக்கு இருக்கும் என்று சொல்லி நான் அனைவரையும் இணைக்கிறேன். அதுக்கான பல சான்றுகள் உள்ளது. எங்கு வன்னியர்களுக்கு பிரச்சனை என்றாலும் 2-3 விஷயம் இப்ப சிம்பிளா பண்ணியிருக்கேன். அங்க நம்ம ஆளுங்க பிரச்சனை போது ஒன்னா போய் நிற்கும் போது அவங்களுக்கு பலமா இருக்கு, எதிர்த்தரப்ப வியந்து நிக்கிறான். என்னடா திருப்பி பழைய மாதிரி வன்னியர்கள் ஒன்னா ஆயிட்டாங்களே அப்படின்னு நினைக்கும் அளவிற்கு சிறப்பாக வன்னியர் விடுதலை இயக்கம் இயங்கி வருது, செயலாற்றி வருது. மேலும் வன்னியர் விடுதலை இயக்கத்தில் நானே என்ன வேணும், பெண்கள் மகளிர் அவ்வளோ ஒரு உற்சாகமா வந்து இணைகிறாங்க. பெண்கள் வந்து பொதுவாக கட்சிக்கு வரவே ரொம்ப யோசிப்பாங்க. ஆனா சாதி அமைப்புல இவ்வளவு இன்வால்வ் ஆகுறாங்க. என்ன காரணம்னா, எல்லாரும் ஒருத்தங்க வந்தாங்க, அவங்க பேர் சொல்ல விரும்பல, சொந்தமா வீடு வச்சிருக்காங்க. அவங்க வீட்டுல வாடகைக்கு யாரோ வந்திருக்காங்க. வீட்டு ஓனரே வாடகைக்கு வந்தவங்க மிரட்டுறாங்க. அக்கம் பக்கம் சொந்த பந்தம் எல்லாம் இருந்தும் அவங்களுக்கு ஆதரவா கேட்கல. அந்த இடத்துல வன்னியர் விடுதலை இயக்கம் தலையிட்டது, அவங்களுக்கு ஆதரவா செயல்பட்டது. அந்த ஒரு ஈர்ப்புல எனக்கு ஒண்ணுன்னா யார் வராங்களோ இல்லை, என் சாதி சங்கம் இருக்கு அப்படின்னு ஒரு எண்ணம் அவங்களுக்கு உருவாயிடுச்சு. அதுக்கேற்ற மாதிரி வன்னியர் விடுதலை இயக்கமும் செயலாற்றியது. இந்த ஒரு செயல் தான் வன்னியர் விடுதலை இயக்கத்தினோட வளர்ச்சிக்கான காரணம். மேலும் வன்னியர் விடுதலை இயக்கத்தில் பொறுப்புகள் வேறுபடலாம், ஆனால் எல்லாரும் இந்த பேச்சு எல்லாரும் இந்நாட்டு மன்னர்களே சொல்ற மாதிரி எல்லாரும் தலைவர்களே. சேகரன் வந்து நீ பொறுப்பாளர் கிடையாது, நீ தலைவன், உனக்கு கீழே நீ ஆளுங்களை உருவாக்கு, அவங்களும் தலைவர்கள். தலைமை பண்பு உள்ள நபர்கள் மட்டுமே வன்னியர் விடுதலை இயக்கத்தை தலைமை ஏற்று வராங்க, சிறப்பாக செயலாற்றுறாங்க. நீ நானும் வேறு இல்லை, நம்ம எல்லாம் ஒண்ணு, ஒரே ரத்தம். ரத்தத்துல கூட இந்த பாசிட்டிவ் நெகட்டிவ் ஏபிசி என்னென்னமோ இருக்கு. ஆனால் நீ வன்னியனா நான் வன்னியன், எல்லாம் ஒண்ணுதான். எந்த ஒரு வேறுபாடும் நம்முடைய இயக்கத்தில் கிடையாது. Vanniyar Viduthalai Iyakkam அதை வேறுபடுத்தியும் பார்க்காது. இதுதான் எல்லாரும் ஈர்க்கிறதுக்கான காரணமா நான் நினைக்கிறேன்.